ஹாய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சொல்லிருங்க எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அம்மா சொல்றாங்க.
நம்ம இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா,
அம்மா என்னம்மா இன்னும் வரல? அது
வருவான் வருவான். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, மக்களோட மைண்ட் வாய்ஸ் என்னமா இருக்குன்னா, தொலைஞ்சு வாவால நீனே வருஷத்துக்கு ஒருக்கா தான் வீடியோ போடுவ. என்னவோ இதுல வேணா அண்ணன் அலப்பிக்கிட்டு இருக்கேன்னு கேட்பீங்க. இன்னைக்கு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாவே எங்கள் வீட்டில் ஒரு முரட்டு காமெடி நடந்து போச்சு. என்னன்னா, எதையெல்லாம் order போட்டு வாங்குறாங்க, இவன் அன்பு தலைவரை தாங்க முடியல என்னால. எதையெல்லாம் ஆன்லைன்ல order போட்டு வாங்குறாங்கன்னு பாத்துக்கிறீங்க. என்ன யாருன்னா என் தம்பி தான், மாதவர் வந்து order போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா அவரோட ப்ராடக்ட் வந்துட்டுன்னு சொல்லிட்டு வெளியே வாங்குறதுக்காக போயிருக்காப்புல. அவர் என்ன வாங்கிட்டு வராருன்னு சொல்லிட்டு மட்டும் பாருங்க. பார்க்கும்போது உண்மையாவே ரொம்ப காமெடியா இருக்கு.
போய் பார்த்துட்டு வரேன்.
பார்த்துட்டியா? போறியா? கூட்டிட்டு வாங்களா, ஆட்கள் தான் வரப்போறாங்க, பார்ப்போம்.
வந்துட்டாங்க.
அவளுமா கஜா வராண்டா, கஜா வராண்டா டிவி.
நாலுமா
என்னம்மா என்ன ஆன்லைன் பேமெண்ட் பண்ணியாச்சா?
வாங்கியாச்சா?
பண்ணியாச்சு.
பண்ணியா? என்னோட தெரிய மாட்டேங்குடா. இங்கிட்ட இருந்து பண்ணாதான் தெரியுது. சரிங்கிட்டு வாங்க,
உட்காரு போ.
இங்க உட்காருங்க, கீழே உட்காருங்க, ஓடியாங்க.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
என்னதுப்பா அது?
பார்த்தா தான் தெரியும்.
நறுமணம்.
நறுமணமா?
ஆமா.
நறுமணம் தைலம்.
மல்லிகைப்பூவா?
இந்த மூஞ்சிய பா இந்த மூஞ்சிய பார்த்துட்டு எல்லாருமே சொல்லுங்க, இதெல்லாம் நறுமண பொருள் வாங்குற மாதிரி இருக்கும், பேக்கவரா இருக்கும், இல்லைன்னா ஹெட்ஃபோனா இருக்கும். என்ன பாப்பா
ம்
அவன் மூஞ்சிக்கு என்னமா குறைச்சது கேட்கக்கூடாது.
இது என்னது டப்பா மாதிரி இருக்கா?
இவன் நம்மளுமா? நானும் எக்ஸைட்டிங்கா இருக்கேன், என்ன இருக்கும்னு.
மாமா ஏதோ டப்பா மாதிரி இருக்குமா?
ஆ, இவ்வளவு ஸ்ட்ராங்கா
அக்காவுக்கு
இருக்குடா.
இருக்கு.
டப்பா.
எங்க ஊர்ல order போட்டா ஒரு பொருள் வர்றதே கஷ்டம், அதை பிரிக்கிறது அதை விட கஷ்டமா இருக்கே.
ஏய், சுத்தி அடிச்சிருக்கு சுமித்ரா,
இங்க ஒரு பக்கம் திறந்தா ஒரு பக்கம்
அதைத்தானே தானே சுத்தி எடுத்துருக்கணும்.
சுத்தி அடிச்சிருக்கு.
நைஸ் பேக்கிங்கு.
ஆமா, பேக்கிங் ஆனா பயங்கரமா இருக்கு.
என்னமாப்பா என்னடா
இது என்னது பூமணா?
இன்னும் நாலு தான் இருக்கு.
இந்த
என்னதுடா பட்டால் அவங்க பிரியாணி பொருளாடா?
பட்டா
ஜஸ்கினு பிரியாணி பொருளா?
பின்னாடி போ.
என்னதுடா சொன்னாப்புல ரக ரகமா விதவிதமா புடவை அப்படின்னு அங்காடி தெருல சொன்ன மாதிரிலாம் இருக்கு. இங்கிட்டு போங்க.
கொண்டா சரி.
இந்த பேப்பரை பிரிக்கும் போதே மனத்தை பாடுறா.
செம்மையா இருக்கு.
இப்ப என்னன்னு கட்டிக்கிடுவான்.
உனக்கு எனக்கு ஒண்ணு கிடைக்குமா அதுல? எங்க வீட்டுக்கு
இது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இந்த சாம்பிராணிலாம் இருக்கும் பாத்தீங்களா,
உங்களுக்கு இல்ல, எனக்கு, அவங்களுக்கு, அத்தைக்கு ரெண்டு. எனக்கு எங்க சித்தப்பா எனக்கு தான் தந்தாங்க.
அதுல அதுல மல்லிகைப்பூ போட்டுக்கோரு இந்த
ஊதுபத்தி, அந்த சாம்பிராணிய.
ஆமா, மல்லிகைப்பூ, மல்லி
பாட்டில்ல.
நேற்று மல்லிகைப்பூ தானே உன்ட்டு பார்த்துட்டு சொன்னேன்.
ஆமா.
மல்லி, அது வந்து கஸ்தூரி,
அது வேற வேறு இதுக்குள்ள ஒண்ணு கிடக்கு. அது
அது வந்து நட்டி வைக்கிறது.
கஸ்தூரி,
இரு இரு இரு, என்னென்ன வாங்கியிருக்கோமா?
கஸ்தூரி,
இது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு எதுக்குன்னா, இப்ப வீட்டை நம்ம தூத்து தொடச்சி விட்டுட்டு நம்ம ஏதாவது மனத்துக்கு ஏதாவது ரூம் ஸ்ப்ரே இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு பதிலாக இப்படி ஏதாவது ஒரு சாம்பிராணியை பொருத்தி வச்சோம்னு அந்த ரூம் ஒரு மனமாவும் யாராவது
புறா ஆமா ஆமா.
இதான் நம்மளுக்கு.
வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் ஒரு ஒரு நல்ல ஃபீலிங் இருக்கும்.
அம்மா எனக்கு எனக்கு தான் இருக்கு.
அதனால தான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விதமானது இருக்கு.
இதுகள்ட்ட
வந்து போவேன்.
மல்லிகைப்பூ, இது என்னது கஸ்தூரினா என்னதுடா?
கஸ்தூரி,
அம்மா சொறி வைக்கிறதுக்கு என்ன?
கஸ்தூரி மஞ்சள் இருக்குல்ல,
கஸ்தூரி மஞ்சள்
மஞ்சளா?
மஞ்சள் தானே?
சொல்றாப்ல, கஸ்தூரி மஞ்சள் அதோட உள்ளது.
இந்தாம்மா
அம்மா, இங்க பாரு, சொறி வைக்கிறதுக்கு.
அது வந்து
ஆமா, நீங்க எப்படி ஆளு?
போடு. இது பாத்தீங்கன்னா சந்தனம்.
சந்தனம்.
திறந்து பக்கம்.
அது
அது
இது ரோஸ்.
அது மல்லி. இது ரோஸ்.
அம்மா, இது பொடி கீழே இது போடுங்க.
ரோஸு, பன்னீர் ரோஸ்.
பன்னீருண்ணா
என்ன உடஞ்சிராம அது உடையுது.
பன்னீரை கூட அதுக்கு ஒரு குட்டி வேண்ட ஒன்று இருக்கு.
பாத்துடி அம்மா,
அம்மா, இப்படி சொரு.
இந்த பத்து
வாடை திணறுதுடா எனக்கு.
அம்மா, இப்படி சொருகணும். இப்படி சொறி வச்சுட்டு பற்ற வைக்கணும்.
மல்லி நல்லா இருக்கு.
அம்மா, இப்படி சொறி வச்சுட்டு பற்ற வைக்கணும்.
அந்த மாடை வாடகை
இதுவும் இவன் ஆர்டர் நேற்று போட்டு என்கிட்ட சொன்னான். தம்பி ஃபர்ஸ்ட் நீ போட்டது வந்துக்கிறட்டு, அதுக்கப்புறம் ஏம்மா விடுமா, வாடை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு.
இது என்ன ஓடிக்க வீடியோ எடுத்துருக்கான்ல, ஓடிக்க குடிக்க.
அம்மா,
ஸ்டாண்டு பயங்கரமா இருக்கே, மூக்கு மேல அதாவது மண்டை மேல கொண்டே மாதிரி எனக்கு திரும்ப.
அட அவள்டா அதிகா.
இது எத்தனை ரூபா மொத்தம்?
இரநூத்தி இருபத்தஞ்சு
அது
இருபத்தி அஞ்சு இரநூறுவா டெலிவரி சார்ஜ்.
ரூபா.
ஒன்று ஒன்றுத்துல ஐம்பது ஸ்டிக் இருக்கோ?
ஆமாம்.
ஆ
ம் ஐம்பது.
நூறு
ஆமாம், நூறு இருக்குன்னு போட்டிருந்தாங்க.
நூறா? இதுலயே நூறு இருக்கு.
ஐம்பது தான் இருக்கும் போல. ஆனால்
ஐம்பது
ஐம்பது தான் இருக்கும். கொஞ்சம் தான்டா இருக்கு. ஐம்பது ஐம்பது இரநூறு பீஸ் இருக்கு மொத்தம்.
இரநூறு மொத்தம்.
அம்மா
கரெக்டாக இரநூறுவா. என்னது
கொண்டாமா டாடி.
மொத்தத்தையும் சேர்த்தா
நூறுரூவாயா?
ஆ
நூறுரூவாயா?
ஆமா, இங்க நம்ம இப்ப கடையில வாங்குறோம்ல ஜஸ்மின், அது இந்த மாதிரி கோன்ல சும்மா இருக்குல்ல, அது மாதிரி.
அது நூறு ரூபாய்.
எனக்கு இது தந்துரு டேய், இது தந்துரு.
மல்லி
மல்லி வாசனை உண்மையா செம்மையா.
அம்மா, இது
இந்த வாசனை அப்படியே நம்ம கோயிலுக்குள்ள போற ஃபீலிங்கா இருக்கும். சந்தியாபுரம் கோயிலுக்குள்ள போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ வாசனை அடிக்கும். பேருக்கே தங்கச்சி மடம் சந்தியாபுரம் கோயிலுக்கு மல்லிகைப்பூ வாசனையும் முல்லைப்பூ வாசனையும் பூ பூ. ஏன்னா அங்கே அந்த சிறுவத்துல வந்து இந்த பூ தான். மாலை கூட அதிகமாக போடாதுங்க, போட மாட்டாங்க. மல்லிகைப்பூ முல்லைப்பூ வாங்கி பூ கம்பி மாதிரி இருக்கும் சிறுவத்துக்கு இங்கிட்டு அந்த கம்பியில கொலிக்க வச்சுட்டு போயிடுவாங்க.
பூவை கட்டி மாலை மாதிரி அது
நாங்கெல்லாம் யாரா பூ கொண்டு வந்து போடுவாங்கன்னா அப்படி காத்து கடந்து தூக்கிட்டு ஓடிடுவோம். நல்லா இருக்கும்.
ஏத்தா, இது அடுப்புந்தா.
ரெண்டுமே பூவா எடுத்தா
அது வந்து இது அம்மா எனக்கு சத்தியமாவே ரோஸ் வாடை பிடிக்காதுமா.
எனக்கு இது இந்த ஒரு செமையா இருக்குல்ல.
ஆத்தாடி வந்துட்டாடா பேரழகி.
சந்தனம்
ஒவ்வொரு ஃப்ளேவர்ல வாங்கிட்டு வந்து ஆர்டர் போட்டாச்சு. ஆனா ஏமாத்திட்டாங்க வழக்கம் போல. இந்த ஆன்லைன்னாவே ஏமாற்றம் தான் நடக்குது. ஏன்னா நானூறு பீஸ் இரநூத்தி சில்லறை கொடுத்துருக்காங்கன்னா பாவம் இரநூறு பீஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்க எண்ணிட்டோம். ஆனா இவ்வளவுதான் தர முடியும்னா இவ்வளவுதான் தர முடியும்னு அதுல போட்டா கூட பரவாயில்ல. இதுவும் ஒரு ஏமாத்து வேலை தானே. காசுமா வருது. பொருத்திடுவோமா? இவன் மடிக்க வச்சு பொருத்துவோம். புடி, இதை புடிடி, ஐ இதை புடி,
எப்படிங்களே கொண்டாங்க.
இந்த தலைவன் பொறுத்துவான் பாரு.
அதை நான் பொறுத்துறேன்.
ஏன்னா அவங்க எங்கள் அப்பாக்கார பற்ற வச்சு பார்த்துருக்கேன்.
ஒளியிலே தெரிவது.
தெரிவது தேவதையா. அட இவன் மூச்சு விட்டு ஐம்பத்தி ரூபா கூடடா.
யாரு?
நீங்க
நான் தான் சொல்கிறேன்ல, இந்தாங்க எத்தனை தடவை பார்த்துருக்கேன்.
ஒளியிலே தெரிவது உங்களால என்னமோ நான் என்னமோ நாற்பத்தி ரெண்டு குச்சம் பத்துற மாதிரி இவன் ஒரு குச்சி தான் இருக்குன்னு சொல்றான்.
ஒரு குச்சி தான் இருக்குது உங்களால், இன்னொரு குச்சி தான் நீட்டுங்க கை.
இந்த அருகில் பீடி குடிக்கிறவங்க இப்படிதான் பொருத்துவாங்க.
எங்கள் டேடி பற்ற வச்சு நான் பார்த்துருக்கேன். பற்ற வைக்க மூஞ்சி பக்கத்தில் கொண்டு போயிடுவாங்களா திருதா? அதனால
எல்லாம் சேர்ந்து எவிரோட கொளுத்தி விட வேண்டியதான்.
அவங்க பீடி வச்சு
ஆ, அவ்வளோதான்.
அவங்க பீடியை பற்ற வைக்கும் முக மூஞ்சியை பக்கத்தில் கொண்டு போயிடுவாங்களா?
ஆனால் லைட்டாக தான் பொருத்தி இருக்கு.
அனசல் இருக்கு, நமக்கு அனசல் இல்லை. சரியான சூடு.
என்னது என்ன மந்தி பிரியாணியா கொடுத்தாங்க?
செம்மையா இருக்கு.
மாதவன் ரெண்டு டப்பா நம்ம எடுத்துட்டு போயிடும்.
நல்லா எனக்கு அடிக்க வாடை.
அதே வாடை தான் கபாபு இருக்குடா.
கோயில்ல ஊதுவத்தி வைப்பாங்கல்ல, அப்படி இருக்கான் வாடை.
கோயில்ல இருக்கிற மாதிரி உனக்கு வாசனை அடிக்குதா? நான் சொன்னேன்னா மல்லிகைப்பூ வந்து அந்த வாசனை வந்து எப்பயுமே அந்த கோயில்ல அந்த ஃபீலிங் இருக்கும். ஏன்னா கோயிலுக்குள்ள போகும்போது ஒரு நல்ல மனம் வரும். வேற எந்த மனமும் வராது, பூ மனம் தான் கோயில்ல அதிகமா வரும்.
சந்தனம். அது உண்மையாவே அப்படித்தான் இருக்கு.
வீட்டுக்குள்ள வச்சிருமா ஸ்டாண்டாங்கம்மா, அவர் கொடுத்துட்டாங்களே.
சரி, முடிச்சு விடு, முடிச்சு விடு.
மணி இந்தா திவி.
என்ன மாதவன் எத்தனை நமக்கு?
ஏமாத்தி விட்டாங்க மாப்பிள்ள.
சரி எத்தனை
ஏய் நானூறு பீஸ் சொல்லிட்டு இரநூறு பீஸ் கொடுத்தாங்க.
இரநூறு.
கொண்டாங்கம்மா.
நானூறு பீஸா கிடக்குதுல.
ஆ,
நம்மளுக்கா?
ஆமா ஆமா.
ஆமா,
இப்போ நம்மளுக்கு ரெண்டு எடு.
ஸ்டாண்டு நல்லா போட்டிருக்கேன்.
இல்ல அம்மா, நம்மளுக்கு அந்த மல்லிகைப்பூ எடுத்து மீதி என்ன நாற்பத்தி நீங்க பண்ணிட்டு போறாங்க, நமக்கு தேவையில்ல.
எனக்கு உண்மையிலேயே வாடகை
இது என்ன?
மல்லிகைப்பூ தாங்க.
வாடை நல்லா இருக்குல்ல?
சூப்பராக வருது,
ஏ கொண்டே
அது கட்டையதான்.
பயங்கரமாக வருது.
கொண்டடா, கொண்டாங்க பார்த்து தரேன். பாப்பா அது என்னது?
உண்மையாவே மனம்
சந்தனமா?
எனக்கு சந்தனம் தான்.
பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு.
கொண்டா.
அடே இந்த மனத்துக்கு எவ்வளவு கொடுப்பிய?
எனக்கு சந்தனம்.
பாய்ஸ் ரூமிய
இந்தாமா
பணத்துக்கு ஆயிரத்துக்கு ஆயிரம்.
பாய்ஸ் ரூமுக்கு வேணும்.
ஆயிரத்துக்கு ஆயிரம் கொண்டு வச்சுட்டுங்க போதும்.
மாதவன்
ரூம்ல வச்சுட்டாங்க, ரூம்ல வச்சுட்டு கதவை அடைச்சு விட்டு வந்துருங்க. அப்பதான் நல்லா மனமா இருக்கும்.
வித்தியாசமா ஸ்மெல் இருக்கு பாப்பா.
அந்த ஜன்னல் கிட்ட
இதுதான் கேர்ள்ஸுக்கு சரியா இருக்கு.
சரி, அப்ப
அதான் வீட்டுக்குள்ள வச்சுட்டு வரேன்.
மனம் நல்லா இருக்கு.
இல்ல தெளிவா இருக்கான்
பூவாடை.
எனக்கு பிடிக்கவே இல்லை அந்த வாடை.
கடத்துறதுலே, அதை கடத்துறதுல தெளிவா இருக்கான் பாரு.
அப்ப இந்த இதை வச்சுக்க, இதுதான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
இவி
அது அது வந்து எப்படி சொல்ல,
மாதவன் இனிமே இப்போ எந்த பழக்கமும் இல்லாத நம்ம தீப்பெட்டி நிறைய வச்சு வச்சுக்கணும்.
பழம்
எது ஊதுவத்தி பத்த வைக்கிறதுக்காகவா?
சரி எங்க இதுக்குள்ள உள்ளது காண?
அடே இவனே, நீங்க இதை பத்த வைக்கணும் இப்படி எடுத்துட்டு பத்த வச்சிருக்கீங்க. அதுக்குள்ள
சரி எங்க இதுக்குள்ள உள்ளது காணுமே?
இருந்துச்சு எல்லாத்துலயும் எல்லாத்துலயுமே இருந்துச்சு.
ஸ்டாண்டுகள் எங்க
கையில எடுத்துட்டீங்க,
கொடுங்க, நான் எடுத்து வரேன். அதுக்குள்ள கிடக்கும்.
மேலே இருக்கு.
கொண்டு வந்தாச்சு.
ஏய் ஸ்டாண்டு எடுத்துட்டு போயிட்டு.
இருந்தாலும் ஏமாற்றம். நூறு பீஸ் போச்சு.
டேய்
பிங்கிலிப்பா பிலாப்பின்னு சொன்னவங்க பூரா
நூறு பீஸா?
எங்கடா அதை எடுத்துட்டு வாடா.
இரநூறு போச்சு.
இரநூறு பீஸு.
நானூறுக்கு இரநூறு தான் அனுப்பியிருக்காங்க.
ஒரு ஸ்டாண்டு வச்சிருந்தேன் எங்க ஊதுவத்தியில,
அதனால மட்டும் கொஞ்சம் வந்து ஆளுக்கு வந்து முகசுளிப்பாயிட்டாங்க.
அம்மா இந்த சாண்டை கொடுத்துரு, இந்த சாண்டை கொடுத்துரு.
மித்தபடி எல்லா வாசனையுமே நல்லா இருக்கு.
இந்தாங்க.
மல்லிகைப்பூ வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கு ஊதுபத்தி.
அதுக்குள்ள எடுத்து வச்சுட்டு போயிட்டான் எல்லாத்தையும்.
ஆஹா.
ஆனா இந்த ஒரு ஸ்டிக்கு எவ்வளவு நேரம் வருதுன்னு எனக்கு தெரியல, அதை பார்த்துட்டு தான் நம்ம சொல்லணும்.
அதுக்குள்ள அதுக்குள்ள இந்த ரெண்டு இருக்குடா, எடுத்துட்டு வாடா.
ஆனா மனம் பார்த்தீங்கன்னா
அதுக்குள்ள ரெண்டு இருக்கா?
அதை எடுத்துட்டு
ஒண்ணுதான்
சூப்பராகவே இருக்கு.
வா.
இருந்துச்சு.
யாராவது இப்படி இந்த மாதிரி ஊதுபத்தி இந்த நறுமண பொருள் எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தா எங்களுக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
பத்த வச்சுல அது எங்க? பத்த வச்சு இன்னொன்னு எங்க? அது
அப்படி நீங்க ஏதாவது ஒரு நல்ல ப்ராடக்ட் வாங்கி இது நல்லா இருக்கும்
அதுக்குள்ள இன்னொன்னு இருந்துச்சா?
பத்த வச்சு இப்போ ஒன்று கையில் வச்சிருந்தீல, அதுக்கு கீழே ஒரு கல்
சுமி அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் எனக்கு அந்த லிங்க் இருந்தால் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க.
இதா இப்ப
எங்க?
நான் போய் ட்ரை பண்ணி பார்க்கறேன் அதையும்.
இது இதுக்குள்ள தானே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.
இதுல உள்ள ரெண்டு எங்கடா?
மறக்காம Antosumi vlog subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ.
மல்லிகைப்பூ ஒண்ணுதான், அது ரெண்டா கிடக்கு.